أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا الله في أيام معدودات. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சங்கை மிகுந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். அந்த மாதத்திலும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்பிற்குரிய முதல் 10 நாட்களில் நாம் இருக்கிறோம். இந்த 10 நாட்களில் எந்த அமல் செய்தாலும் அல்லாஹுக்கு ஏனைய தினங்களில் அல்லாஹ்விடத்தில் பிரியமானதை விடவும் இந்த நாட்களில் அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய அமல்கள் மிகவும் அல்லாஹ்விற்கு விருப்பமானதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஹஜ்ஜுடைய நாட்கள் என்பது குறிப்பிட்ட சில நாட்களாகும், எண்ணிக்கையில் அடங்கிய சில நாட்களாகும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் ஹாஜிகளுடைய கணக்குப்படி இன்றைய தினம் பிறை 8 ஆகும். இன்றைய தினத்திலிருந்துதான் சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் எல்லோருமே மினாவிலே ஒன்று குழும இருப்பார்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாறை சாறையாக மினாவுக்கு ஹாஜிகள் சென்று கொண்டிருக்கக்கூடிய தினம் இன்றைய தினம்தான். வானம் பிளக்க லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற இந்த தல்பியாவை முழங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒரே மாதிரியான தல்பியா, ஒரே மாதிரியான உடை, ஒரே மாதிரியான தவாஃப், ஒரே மாதிரியான அத்தனை அமல்களும் செய்வதிலிருந்து அல்லாஹு தாலா ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கின்றான். இந்த தீன் ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரியாக பிரித்து கொள்ளக்கூடியதல்ல, ஒற்றை தலைமையின் கீழ் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டிய விஷயம் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக இந்த ஹஜ்ஜை வைத்து சொல்ல இருக்கின்றான். அதனுடைய ஆரம்ப தினமாக இன்றைய தினத்தை நீங்கள் பார்க்கலாம். இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக யோசித்தும் உணர்வு ரீதியாக அதை பரவவிட்டு அதை அனுபவித்து பார்க்க வேண்டும். இப்போது அந்த பிறை 8ஆம் நாளுக்கு அடுத்த நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா தினத்திலே ஒன்று குழுமினார்கள். ஜபலுர் ரஹ்மா என்ற மலையிலே நமிரா என்ற இடத்தில் நின்று கொண்டுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பேருரையை நிகழ்த்தினார்கள். இன்றைய தினத்தில் அந்த நமிரா என்ற இடத்தில் மஸ்ஜிதுன் நமிரா என்ற பெயரிலேயே பள்ளிவாசல் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்ததை ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கின்றோம். அது சாதாரணமான ஹஜ் அல்ல. திடீரென்று நபி அவர்களுக்கு பொருளாதார சக்தி வந்துவிட்டது அல்லது எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு நபி அவர்கள் ஹஜ்ஜுக்காக சென்றார்கள் என்று நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜை போன்று அல்ல.
அல்லாஹு தாலா எந்த பொறுப்பை நபி அவர்களிடத்தில் கொடுத்திருந்தானோ அமானிதமாக 22 ஆண்டு கால இந்த தீனுக்காக உழைத்த உழைப்பிற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே உனது உழைப்பை, உனது பொறுப்பை நான் சரியாக நிறைவேற்றி விட்டேன் என்ற இந்த அமானிதம் நான் பரிபூர்ணமாக நிறைவேற்றி விட்டேன் என்று சஹாபாக்களை வைத்தே அல்லாஹ்விடத்தில் சாட்சியாக்கிய தினத்திற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக சென்றார்கள் என்பதை நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி அரஃபா தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேருரை நிகழ்த்தும் போது கிட்டத்தட்ட 1,24,000 முதல் 1,44,000 தாண்டி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் 22 ஆண்டு காலமாக எதையெல்லாம் வாழ்நாளில் அந்த சஹாபாக்களிடத்திலே சொன்னார்களோ அந்த எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தில் மிக ஆழமான ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஹுத்துபா செய்தார்கள் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் அந்த இறுதி பேருரை மட்டும், ஹுத்துபா உரை மட்டும் இன்றைய தினம் வரைக்கும் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் கூட ஆவணம் செய்யப்பட்டு நபி அவர்களுடைய இறுதி பேருரை என்று ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் மாட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம் பல பள்ளிவாசல்களில். ஏன் அந்த ஹுத்துபா 1450 ஆண்டுகள் தாண்டியும் இன்று வரைக்கும் அது பாதுகாக்கப்படுகிறது? ஏனென்றால் கியாமத் நாள் வரைக்கும் ஒரு முஸ்லிமுக்கு எது தேவையோ அதை மிக ஆழமாக, அழகாக, சுருக்கமாகவும் நீளமாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த முழுமையான ஹுத்துபாவை பார்ப்பதற்கு இப்போது நேரம் இல்லாவிட்டாலும் அந்த ஹுத்துபாவிலிருந்து 4 விஷயங்களை நான் இப்போது சொல்கின்றேன். இந்த 4 விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இந்த நான்குடைய விஷயத்திலாவது நாம் சரியாக இருக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி நேரத்தில் இதை சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு மகத்துவமானது, முக்கியமானது என்பதை சொல்லி இருப்பார்கள். ஆனால் நாம் எந்த அளவிற்கு அதில் அசட்டையாக இருக்கிறோம் என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயத்தை சொன்னார்கள். அதில் 4 மட்டும் இப்போது நான் நினைவுபடுத்துகின்றேன். அதில் முதலாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களிடம் விட்டு செல்வதை நீங்கள் உறுதியாக பின்பற்றினால், உறுதியாக பற்றி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அதுதான் அல்லாஹுடைய வேதமாகும் என்று சொன்னார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக விட்டு சென்றிருப்பது, நபி அவர்களின் மீது உயிரை வைத்திருக்கிறோம், பாசம் வைத்திருக்கிறோம். நபி அவர்கள் நமக்காக விட்டு சென்றது எந்த சொத்து? குர்ஆன். இதைவிட மகத்துவமான மிகப்பெரிய சொத்து ஒரு முஃமினுக்கு எதுவுமே இருக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்குயிராக நேசிக்கிறோம், அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் இதை கவனியுங்கள். நபி அவர்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த குர்ஆனை பின்பற்றாமல் நடைமுறைப்படுத்தாமல் யாருக்கும் சொல்வதற்கு தகுதி இல்லை நாங்கள் நபி அவர்களை பின்பற்றுகிறோம் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றதை பாதுகாக்காமல் யாருக்கும் அருகதை கிடையாது சொல்வதற்கு நாங்கள் நபி அவர்களுடைய உம்மத் என்று சொல்வதற்கு. நபி அவர்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த குர்ஆனை ஒருவர் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை முழுமையாக தனது வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டும். அதை முழு மூச்சாக தனது வாழ்நாளின் ஒரு அங்கமாக அதை எடுக்க வேண்டும். குர்ஆன் அவருடைய உடலில் காற்று கலந்திருப்பதை போன்று, மூச்சுக்காற்று அவர் சுவாசிப்பதை போன்று இந்த குர்ஆன் அவருடைய வாழ்வில் நடைமுறையாக இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்காக விட்டுவிட்டு, அதை பற்றி கொள்ளுங்கள், அதை கடைபிடியுங்கள், அதை கடைபிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய சொத்து இந்த குர்ஆன் தான் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, யா ஐயுஹன்னாஸ், எனக்கு பின்னால் எந்த நபியும் கிடையாது, உங்களுக்கு பின்னால் எந்த சமூகமும் கிடையாது. நான் தான் கடைசி நபி, நீங்கள் தான் கடைசி சமூகம். எனக்கு பின்னால் எந்த நபியும் கிடையாது, உங்களுக்கு பின்னால் எந்த சமூகமும் கிடையாது. உங்களை படைத்த அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள். இதுல தயவு செஞ்சு மாத்தி எதையும் குழப்பம் பண்ணிடாதீங்க. உங்களை படைத்தவன் எவனோ அவனை நீங்கள் வணங்குங்கள். உங்களுடைய இபாதத்துகளை அவனுக்கு மட்டுமே உரித்தாக்குங்கள். உங்களுடைய நம்பிக்கைகளை அவன் மீது முழுமையாக நீங்கள் வைக்க வேண்டும். அதை தான் நபி அவர்கள் ஷார்ட்டா சொல்றாங்க, உங்களை படைத்த ரப்பையே நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களின் மீது விதியாக்கப்பட்ட தொழுகையை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜத்துல் விதாலையும் தொழுகையை நபி அவர்கள் பேசுறாங்க. ஒருவருக்கு உள்ள மறுக்க வேண்டும். தொழுகைக்கு தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது, அவர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா அவரால் இருக்க முடியக்கூடாது. ஏன்? நபி அவர்களுடைய உபதேசம் இந்த இடத்துல அங்க இருக்குது. ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபி அவர்கள் கடைசியாக சஹாபாக்களுக்கு எதையெல்லாம் சொல்ல வேண்டுமோ, இனி அவ்வளவு பெரிய கூட்டம் கூடாது எந்த சபையிலும் நபி அவர்கள் கூட 1.5 லட்சம் சஹாபாக்களை வச்சுக்கிட்டு உங்கள் மீது விதியாக்கப்பட்ட தொழுகையை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், ரமலான் மாதத்திலே நோன்பை நீங்கள் நோற்றுக் கொள்ளுங்கள், அதே போன்று உங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து சரியாக கணக்கு பார்த்து மனமுவந்து சக்காத்தை கொடுங்க. அழுதுகிட்டே கொடுக்காதீங்க, என்னடா இது அப்படி அல்ல. மனமுவந்து அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சொத்து நமக்கானதல்ல, ஏழை எளியவர்களுக்கானது, அது சென்று சேர வேண்டும் என்று மனமுவந்து சந்தோஷத்தோடு கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சக்தி கொடுத்தால் அவனது இல்லத்தை நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். இதெல்லாம் சொல்லிட்டு இதே பேரோகிராஃப்ல கடைசியா நபி அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய தலைமைத்துவத்திற்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இன்று தலைமையும் இல்லை, கட்டுப்படுதலும் இல்லை. இந்த நிலைக்கு மார்க்கத்தை நாம் பின்தள்ளி விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய தலைமைத்துவத்திற்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த விஷயங்கள். இரண்டாவது விஷயம், இதில் குறிப்பாக மீண்டும் நான் அண்டர்லைன் பண்றேன், தொழுகையின் விஷயத்தில் எத்தனை மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மகிமைப்படுத்தி மகத்துவப்படுத்தி கடைசி பேருரையில் கொண்டு வந்து சொன்னார்களோ, இந்த உபதேசத்தை நார் நாராக கிழித்து அவர்கள் துச்சமாக எரிகிறார்கள் என்பது பொருள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மறுக்கிறார்கள், அல்லாஹையும் மறுக்கிறார்கள். எப்போதெல்லாம் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் மறுப்பார்களோ அங்கெல்லாம் பெருமை மனதில் அடிக்கொள்கிறது என்பது பொருள். யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்குமோ அவர் சுவனத்தில் நுழைய மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்ட எச்சரிக்கையை நாம் இந்த இடத்தில் நினைவுபடுத்தியே ஆக வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக சொல்கிறார்கள், மிக உன்னிப்பாக கவனியுங்கள், மக்களே, உங்களுடைய ரப்பை நீங்கள் அதிவிரைவில் சந்திப்பீர்கள். ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை எவ்வளவு அழகாக கொண்டு வராங்க பாருங்க. மறுமையின் சிந்தனை இல்லாமல் ஒரு முஸ்லிம், ஒரு மனிதர் இருக்கக்கூடாது. அதை ஹஜ்ஜத்துல் விதால கொண்டுட்டு வந்து நினைவுபடுத்துறாங்க. உங்களுடைய ரப்பை நீங்கள் அதிவிரைவில் சந்திப்பீர்கள். உங்களுடைய செயல்களை பற்றி, உங்களுடைய வாழ்நாளை பற்றி, இந்த உலகத்தில் நீங்கள் கழித்த நேரங்களை பற்றி விரைவில் அவன் உங்களை விசாரிப்பான். இவ்வளவு அழகான வார்த்தைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்துறாங்க சஹாபாக்கள் கிட்ட, உங்களுடைய ரப்பை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள். ரொம்ப லேட்டாகும், எனக்கு மௌத் அப்புறமா வரும், மறுமை அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ரப்பை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள். உங்களுடைய செயல்களை குறித்து கண்டிப்பாக அவன் உங்களிடத்திலே விசாரணை நடத்துவான், செய்வான் சொல்லிட்டு நபி அவர்கள் அதிலேயே சேர்த்து சொல்றாங்க, எனக்கு பின்னால் கொலை குற்றம் புரிந்து கொண்டு வழிகேடர்களாக மாறிவிடாதீர்கள். சஹாபாக்களுக்கு கொலையை வச்சு சொல்றாங்க அப்படின்னா கொலை செய்யும் அளவிற்கு அவர்கள் வன்முறையில் இருந்தார்கள். அப்படி இருந்த சமூகத்தை ஒற்றுமைக்காக கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு முஸ்லிம்கள் பெருசா கொலை செஞ்சிக்கல, ஆனா ஒற்றுமையை மட்டும் சிதைச்சிட்டாங்க. அதை தான் நபி அவர்கள் சொல்றாங்க, பிரிஞ்சிடாதீங்கன்றாங்க.
பிரிந்து விடாதீர்கள், ஒற்றுமை இல்லாமல் வாழாதீர்கள், சரியான முறையில் ஒற்றை தலைமையின் கீழாக ஒரே கருத்தில் ஒன்றாக இருங்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ ஆழமா பதிவு பண்றாங்க பாருங்க. உங்களுடைய ரப்பை அதிவிரைவில் நீங்கள் சந்திப்பீர்கள், உங்களுடைய செயல்கள் குறித்து கண்டிப்பாக அவன் உங்களிடத்திலே விசாரணை செய்வான். எனக்கு பின்னால் கொலை என்ற குற்றம் புரிந்து நீங்கள் வழிகேடர்களாக மாறி விடாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியது மூன்றாவதாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்கின்றேன். நான்காவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிக ஆழமான விஷயம், எல்லா நபர்களும் இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர எல்லா நபர்களும் இந்த விஷயத்தில் சறுக்கி விழுவதை நீங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஷைத்தான் அவனை நீங்கள் வணங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான், ஆனால் நீங்கள் அவனை வணங்கல. ஷைத்தானை நீங்கள் வணங்க மாட்டீர்கள் என்ற விஷயத்தில் இப்லீஸ் நிராசை அடைந்து விட்டான். இவங்கெல்லாம் என்ன வணங்க மாட்டாங்கப்பா, தௌஹீதுக்கு போயிட்டாங்க, கிளீனா இருக்கிறாங்க, பக்கவா ஷிர்க் வைப்பதில்லை, பிதாத் செய்வதில்லை, இணை வைப்பதில்லை அப்படின்ற விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நான் உருவாக்கி விட்டேன். நீங்கள் இப்லீஸை வணங்க மாட்டீர்கள் என்ற விஷயத்தில் இப்லீஸ் ஷைத்தான் நிராசை அடைந்து விட்டான். ஆனால் நபி அவர்கள் எவ்வளவு தெளிவா சொல்றாங்க பாருங்க. ஆனால் யாரெல்லாம் தங்களை தாங்கள் தௌஹீதுவாதி, நாங்கள் பியூரிஃபை கரெக்டா இருக்கிறோம் சொல்லிக்கிட்டு இருக்கோமோ, எல்லா நபர்களும் இந்த ஆனாலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயத்தை யோசிக்கணும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆனால் எதை நீங்கள் மார்க்கத்தில் எளிதாக நினைக்கிறீர்களோ, எதை நீங்கள் மார்க்கத்தில் அற்பமாக நினைக்கிறீர்களோ, அதாவது ஒரு பாவம் தான், ஒரு தவறு தான், ஆனால் அந்த தவறை அவர் பெருசா நினைக்கல. எங்க இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க, இதெல்லாம் ஒரு சாதாரணமானது தாங்க, இதெல்லாம் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் இப்படிதாங்க செஞ்சு ஆகணும், சரி வேற வழி இருந்தா சொல்லுங்க, வேற ஆப்ஷன் இருந்தா சொல்லுங்க, வேற என்ன பண்ண முடியும், வேற எதுவும் செய்ய முடியாது செய்ய முடியாது என்று எளிமையாக எளிதாக கருதி கொண்டே இவரா ஒரு லிஸ்ட் வச்சுக்கிறார். இது எளிமையான பாவம், இது சாதாரணமான விஷயம்தான் என்று பட்டியல் போட்டு நீங்கள் எதை எளிதாக கருதுகிறீர்களோ அந்த விஷயத்தை உங்களை செய்ய வைத்து, அந்த விஷயத்தை உங்களை செய்ய வைத்து அவனை நீங்கள் வழிபடுவதற்கு உங்களை ஆக்கி விடுகின்றான், நீங்கள் அவனுக்கு வழிபட்டு விடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பின்பற்றுகிறீர்கள் சொல்லல, எளிமையான பாவத்தை உங்களை செய்ய வச்சிடறான் இப்லீஸ். நீங்க போய் கும்பிட மாட்டீங்க, நீங்க பெரிய பெரிய பாவங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்க பெருசா இணை வைக்க மாட்டீர்கள், இப்லீஸுக்கு இணை வைக்க மாட்டீங்க, அதுல நிராசை அடைஞ்சிட்டான். ஆனா மார்க்க விஷயத்தில் எதை நீங்கள் எளிதாக கருதுகிறீர்களோ அந்த விஷயத்தில் உங்களை அவன் செய்ய வைத்து அவனை வழிபடுபவர்களாக உங்களை மாற்றிவிட்டான் அப்படின்ட்டாங்க. பின்பற்றுவது இல்லைங்க ஷைத்தான, வழிபடுபவர்களாக உங்களை மாற்றிவிட்டான். இப்ப இணை ஆயிடுச்சா, ஷிர்க் ஆயிடுச்சா? இப்ப எளிமைன்றத மக்கள் எதை சொல்றாங்க? அது எளிமை இல்லை, மிகப்பெரிய பாவம் என்று நாம் சொல்கின்றோம். உதாரணத்திற்கு ஒருவர் ஷேவிங் செய்கிறார், ஹராம்.
சிரைக்க கூடாது, மழிக்க கூடாது, தாடி வைக்க வேண்டும் கண்டிப்பாக. இது இஸ்லாத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா இறை தூதர்களும் முகத்தில் வளர்த்தது தாடியை. ஆனால் இன்று சர்வசாதாரணமாக ஒருவர் சிரைக்கிறார், மழிக்கிறார், ஹராமான காரியத்தை செய்கிறார். அவருக்கு அது ஒரு மிகப்பெரிய பாவமாக தெரியவில்லை. இவர் பாவம் என்று சொல்லக்கூடாது, இப்லீஸிற்கு இணை வைக்கிறார், அல்லாஹுக்கு இணை வைக்கிறார், இப்லீஸை கடவுளாக்கி கொண்டார். நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம், யூதர்களுடைய அடிப்படையில் முடியை வெட்டாதீர்கள். ஆனால் அது சர்வசாதாரணம் இளைஞர்களுக்கு. இது இப்படி வெட்டுவதனால் என்ன? அது ஒரு ஷோ, அது ஒரு ஜாலி, அது ஒரு மூமெண்ட். இந்த வயசுல வெட்டாம வேற எந்த வயசுல வெட்டுவது? யூதர்களை பின்பற்றுவது இப்போது செய்யாமல் வேறு எப்போது செய்வது? இது இப்லீசுடைய வழிபாடு. இப்லீஸை வழிபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எந்த விஷயத்திலெல்லாம் இது போன்று எளிதாக எளிமையாக இது ஒரு பாவம் கிடையாது, இது ஒரு சாதாரண விஷயம், இது ஒரு யதார்த்த நிலை என்று நினைத்து நீங்கள் செய்கிறீர்களோ, இந்த விஷயத்துல தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க இப்லீஸை வணங்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதான் அதனுடைய பொருள். நீங்கள் எப்போதெல்லாம் பாவங்களை செய்கிறீர்களோ அது பின்பற்றுகிறீர்கள் என்பது பொருள் அல்ல, இப்லீஸை வணங்குகிறீர்கள், அவன் உங்களை வழிபட வைத்து விட்டான். இப்ப எவ்வளவு அழகா இணை வைக்க வச்சுட்டான் பாத்தீங்களா? இப்ப யார் சொல்ல முடியும் நான் பியூரிஃபை, நான் அப்படி, நான் அல்லாஹை மாத்திரம்தான் வணங்குகிறேன்? அடியார்களுக்கே தெரியாமல் அவர்கள் இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாம் இணை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக 1400 வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளவு அழகா சொல்லி இருக்கிறாங்க. நீங்க ஷிர்கு அப்படின்னா நீங்க பாட்டுக்கு ஒரு இணை தெய்வத்துக்கு முன்னாடி போய் கையெடுத்து கும்பிடுறது தான் ஷிர்குன்னு நினைச்சுக்காதீங்க. இப்லீஸுக்கு நீங்கள் வழிபட்டால், கட்டுப்பட்டால், ஒரு பாவம் செய்தால் நீங்கள் இப்லீஸை உங்களுடைய தலைவனாக ஆக்கிவிட்டீர்கள், அவனுக்கு நீங்கள் கும்பிடு போட ஆரம்பித்து விட்டீர்கள், அவனுக்கு நீங்கள் வழிபட்டு விட்டீர்கள் என்ற விஷயத்தை எவ்வளவு எளிமையா சொல்லி புரிய வைக்கிறாங்க பாருங்க. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரொம்ப சிம்பிளா அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, ஷைத்தானை நீங்கள் வணங்க மாட்டீர்கள் என்ற விஷயத்தில் அவன் நிராசையடைந்து விட்டான். ஆனால் எதை நீங்கள் எளிதாக கருதுகிறீர்களோ அந்த அற்பமான பாவங்களை உங்களை செய்ய வைத்து அவனை உங்களுக்கு வழிபடக்கூடியவர்களாக அவன் மாற்றி விட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த நான்கு உபதேசங்களும் ஹுத்பா பேருரையில் உள்ளாக்கப்பட்ட விஷயங்கள் என்பதை நாம் இந்த இடத்தில் நினைவில் படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பேருரை இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில், குறிப்பாக இந்த 10 நாட்களில் கண்டிப்பாக நாம் இந்த விஷயத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். அதன்படி நபி அவர்கள் என்ன சொன்னார்களோ, எதிலிருந்து தவிர்ந்து கொள்ள சொன்னார்களோ, சொல்லிய விஷயத்தை கடைபிடிப்பதற்கும், எதையெல்லாம் விட்டு தவிர்ந்து கொள்ள சொன்னார்களோ அதையெல்லாம் விட்டு தவிர்வதற்கும் அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பாவங்களை இந்த நல்ல நாள்களிலே மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக தௌபா செய்யுங்கள், தக்பீர் கூறுங்கள், தஹலீல் கூறுங்கள், ஜிக்ர்களிலே அதிகம் அதிகமாக ஈடுபடுங்கள். அரஃபா தினத்திலே இன்ஷா அல்லாஹ் நோன்பை நோருங்கள். அந்த நோன்பிலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆவை கேட்டுக்கொண்டே இருங்கள்.
துஆ கேட்கக்கூடிய தினங்களிலேயே அரஃபா தினத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.